ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நிமிடமும் உன் பேச்சை உன் உறவு மதிப்பதில்லை. எதிரியாக உன் உறவு உன்னை பார்க்கிறது. மற்றவர்களுக்கு எல்லாம் ஓடி ஓடி உதவி செய்கிறது. ஆனால் உன் உறவோ உன்னை ஒரு பொருட்டாகவும் மதிப்பதில்லை. உன் உறவு ஒரு வார்த்தை சொன்னால் பல பதிலடிகள் கொடுத்து உன்னுடைய அனைத்து விஷயத்தையும் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். துச்சம் என உன்னை தூக்கி எறிவதற்கு ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் இப்பொழுது எல்லாம் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் குழந்தை கண்ணீரும் கவலையுமாக இருந்து வருகிறது. தாயே, என் உறவை மாற்றிக் கொடுங்கள், புரிய வையுங்கள். என் வாழ்க்கை இப்படியே ஆகிவிட்டால் என் நிலைமைதான் என்ன? எனக்கென்று வாழ்க்கை இருக்கிறது, அதை நான் சந்தோஷமாக வாழ வேண்டாமா? வராகி தாயே, என் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் சூழ்ச்சிகள் நடந்து இப்படியெல்லாம் தேவையில்லாத உறவுகள் வந்து என் உறவை மாற்றிவிட்டது. என் மீது அதீத அன்பாக இருந்தது என் உறவு. ஆனால் நண்பர் என்று பழகி இப்பொழுது தகாத உறவில் மாட்டிக்கொண்டு என் உறவு அழைத்தாலும் அழைப்பை எடுப்பதில்லை. என் பேச்சை கெடுக்க, அதாவது என் பேச்சை கடு கடுகளவும் மதிப்பதில்லை. என்னை பார்த்தாலே எதிரியாக பார்க்கிறது தாயி. என் அன்பு என்ன, என் குணம் என்ன, என் மனம் என்ன என்று கடுகளவு இருப்பது எல்லாம் என்னை பற்றி கவலைப்படுவது கூட இல்லை என்று ஒவ்வொரு நிமிடமும் நீ இந்த விஷயத்தையே நினைத்து நினைத்து இந்த வராகி அம்மாவிடம் கண்ணீர் வடிக்கிறாய். இனிமேல் தான் உன்னுடைய நல்ல காலம் ஆரம்பிக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இத்தனை நாட்களாக உன்னை பிரிந்து கொள்ளவில்லை. இத்தனை நாட்களாக உன் வார்த்தைகளை அவமதித்தது. இத்தனை நாட்களாக உனக்கென்று ஒரு மனம் இருக்கின்றது, அதில் பல ஆசைகளும் இருக்கிறது. அனைத்து விஷயங்களும் புரிந்து கொள்ளாமல் ஒரு மடத்தனமாக உன் உறவானது ஆடாத ஆட்டங்கள் மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை அழுக்களித்து அனாவசியமான வார்த்தைகளால் துச்சம் என தூக்கி எறிந்தது. ஆனால் இப்பொழுது முழுமையாக நம்பி ஒருவரிடம் மாட்டிக்கொண்டு உன் உறவானது ஆகா ஓகோன்னு என்று ஆட்டங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டு உன்னை கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் மிகப்பெரிய ஆட்டம் அடங்கப் போகிறது. காரணம் என்ன தெரியுமா? உன் தாயானவள் அந்த இடத்தில் மிகப்பெரிய லீலைகள் செய்தேன். உன் கண்ணீருக்கு அவர்கள் காரணமாகி விட்டார்கள். இந்த வராகி அம்மாவை முழுவதுமாக நீ நம்பிவிட்டாய். பிறகு எப்படி அவர்களை சந்தோஷமாக வாழ விட்டு விடுவேன்?
எப்படி உன்னை கண்ணீர் கடலில் மூழ்க விட்டு விடுவேன்? கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு நிமிடமும் வார்த்தைகளாலும் சில வழிகளாலும் சிலர் அவருடைய சந்தோஷத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டு பகடக்காயாக உன்னை மாற்றினார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் இந்த வராகி தாய் கேள்வி கேட்டு அதற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும். அதிலிருந்து எந்த திசையில் போனாலும் எந்த திசையில் என்னை ஏமாற்றினாலும் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, தப்பிக்கவே முடியாது. பிறகு ஏன் நீ கவலைப்படுகிறாய்? இந்த வராகி தாயானவள் உன் வீட்டில் வந்து விட்டேன். தினந்தோறும் என் குழந்தை சிலையிலோ புகைப்படத்திலோ வராகி தாயே வராகி தாயே என்று மனமுருகி கண்ணீரோடு வாருங்கள் தாயே, என் வாழ்க்கையை மாற்றிக் கொடுங்கள் தாயே, என் வாழ்க்கையில் மங்களத்தை உண்டாக்கி கொடுங்கள் தாயே, என் கடன் பிரச்சனையை தீர்த்து வையுங்கள் தாயே, என் பண பிரச்சனையை தீர வேண்டும் என்று, என் உறவு பிரச்சனை தீர வேண்டும் என்று என்னை தாயே தாயே என்று என்னை நிமிடத்திற்கு ஒரு முறை என்னை அழைக்கும் பொழுது உன்னுடைய அந்த அன்பு கட்டளைக்காக நான் வராமல் இருப்பேனா? நான் கொடுக்காமல் இருப்பேனா? கண்டிப்பாக கிடையாது. அனைத்து விஷயத்தையும் உனக்கு மங்களகரமாக வரும் வெள்ளிக்கிழமை மாற்றிக் கொடுக்கப் போகிறேன். உன்னை எதிரி என்று நினைப்பவர்கள் எல்லாம் என் கோப பார்வையால் சாம்பலாக்கப் போகிறார்கள். உனக்கு செய்வினை செய்து உன்னிடம் இருக்கும் உறவை பிரித்தார்கள் அல்லவா? அவர்களை எல்லாம் தனிமையில் கடைசி வரைக்கும் தத்தளிக்கப் போகிறார்கள். உன் கண்ணீரும் உன்னுடைய சாபமானது அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மரண தண்டனை அளிக்கப் போகிறது. அதனால் இனிமேல் தயக்கம் இன்றி எதையும் நினைத்து என் குழந்தைக்கு கண்ணீர் வடிக்க கூடாது. இனிமேல் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த வாராகி தாயானவள் உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவில்தான் அந்த நிகழ்வுகள் உனக்கு அமையும். அப்போதும் போதும் என்ற அளவிற்கு என் குழந்தை தினந்தோறும் சில விஷயங்களை எண்ணி எண்ணி கதறியதோடு போதும், கஷ்டப்பட்டது போதும், துன்பங்களை நீ அனுபவித்தது போதும், மற்றவர்களுக்காக நீ வாழ்ந்தது போதும், மற்றவர்களுக்காக வாழ்ந்து ஏமாந்து துக்கத்தையும் துயரத்தையும் அனுபவித்தது போதும். ஆனால் இனிமேல் என் குழந்தையை அந்த வகையில் கைவிட மாட்டேன். கடைசி வரை உன்னை காப்பாற்றவும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கவும் இந்த வராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்துள்ளேன். அதனால் இனிமேல் நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றி முகங்களாக மாறப்போகிறது. ஆனால் உன் வெற்றியை பார்த்து பலர் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு சிலர் மனிதர்கள் இருக்கலாம். ஆனால் உன் வெற்றியை தடுக்க முடியாது. உனக்கு எந்த செய்வினை செய்தாலும் என் கோர பார்வையால் அது சாம்பலாகிவிடும். அதனால் தைரியமாக இரு. என் புகைப்படம் உன் வீட்டில் இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை என் புகைப்படத்தை வாங்கி வந்து எனக்கு மஞ்சள் மலர்களால் அணிவித்து எனக்காக ஒரு அகல் தீபத்தை ஏற்றி எனக்காக பானகத்தை வைத்து வழிபடு. உனக்கு எந்த செய்வினையாக இருந்தாலும் வீட்டில் செய்தாலும் உனக்கு செய்தாலும் நீ நேசிக்கக்கூடிய உறவுகளுக்கு செய்தாலும் உன் தொழிலுக்கு செய்தாலும் நீ செய்யக்கூடிய வேலையில் அவர்கள் நிலைக்க வேண்டும் என்று செய்தாலும் உன்னுடன் எதிரியாக இருந்து எதை செய்வினை செய்தாலும் இந்த வராகி தாயானவள் அனைத்தையும் தவிடு பொடியாக்கி அனைத்தையும் சாம்பலாக்கி விடுவேன். என்னுடைய கோர பார்வை என்பது உனக்கு கெடுதல் செய்பவர்களுக்கும் உன்னை வாழவே வைக்கக்கூடாது, கெட்ட விஷயங்களை செய்து உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் என் கோபமானது அவர்களது வாழ்க்கையை மிகப்பெரிய ஏமாற்றத்திலும் பள்ளத்திலும் தள்ளிவிட வைப்பேன். இது உன் தாயின் சத்திய வாக்கு. என்னை நம்பி வந்தவர்கள் ஏமாற்ற நினைக்க வேண்டும் என்று நினைத்தாலே அவர்கள் வாழ்க்கை நிர்கதியாக நிலை குலைந்து போய்விடும். இது இந்த தாய் உனக்காக செய்யக்கூடிய அனைத்து லீலைகளும் ஆகும். அதனால் என்னை நம்பி வந்தவர்கள் எப்பொழுதும் கெட்டதாக சரித்திரமே கிடையாது. என்னை நம்பி வந்தவர்கள் வாழ வைத்துதான் இந்த வராகி தாயானவளுக்கு பரிச்சயமே தவிர என்னை நம்பி வந்தவருக்கு ஒரு பொழுதும் இந்த வராகி தாயானவள் ஏமாற்ற மாட்டேன். இனிமேல் என்னை வணங்கிய பிறகு உனக்கு எந்த செய்வினையும் கிட்ட நெருங்காது, அதை நெருங்கவும் விடமாட்டேன். எனது கோர பார்வையால் அனைத்தும் சாம்பலாக்கி விடுவேன். அதனால்தான் நான் சொன்னதை செய். வெள்ளிக்கிழமையில் இந்த வராகியின் புகைப்படத்தை வைத்து என்னை வணங்கு. உன்னுடைய வாழ்க்கை வளமாகவும் மங்களமாகவும் ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய வெற்றியானது என்னுடைய வெற்றியாக இருக்கும். இனிமேல் நீ கண்ணீர் வடிக்காதே. உன்னை கண்ணீர் வடிக்க வைத்து அவர்கள் வாழ்க்கையில் கொண்டாட்டமாக இருக்கலாம் என்று நினைத்தார்கள் அல்லவா? அந்த அவர்களுக்கு தடையின்றி அப்படியே தகர்த்து எறியப் போகிறேன். ஏனென்றால் உன் கண்ணீரை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் அல்லவா? இனிமேல் உன் வெற்றியை பார்த்து தினம் தினம் மனம் முருகி அந்த நிலையிலேயே அவர் வாழ்க்கை என்னவாக போகிறது என்பதை நீ பார்க்கப் போகிறாய். அதனால் தைரியமாக இரு. இந்த வராகி தாயானவள் உனக்கு முழு துணையை கொடுத்து விட்டேன். உன் வீட்டிலும் உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் நான் வாசம் செய்ய போகிறேன். அதனால் வெள்ளிக்கிழமையில் நான் சொன்னதை செய். நிச்சயமாக உன் வீட்டில் நான் காலடி எடுத்து வைப்பேன். அதன் பிறகு உன் வாழ்க்கை வெற்றியாக மட்டும்தான் அமையும்.
நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. நான் உன் இல்லத்தில் வசிக்கும் பொழுது நீ எதற்காகவும் அஞ்சாதே. தைரியமாக எதை வேண்டுமோ அதை தைரியமாக எடுத்துச் செயல்படு. நான் இருக்கின்றேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் இல்லத்திற்கு நான் வந்த பிறகு நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? அனைத்தையும் நான் பார்த்து உன்னை வழிநடத்தி செல்லு கூட்டிச் செல்கின்றேன். எதற்கும் கவலைப்படாமல் அஞ்சாமல் நான் இருக்கின்றேன் என்ற தைரியத்தில் இருந்து வா, வாழ்ந்து கொண்டு வா. நான் அனைத்தையும் இனி உன் வீட்டிற்கு வந்த பிறகு நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். என் உருவச் சிலையோ என் உருவ படமோ வைத்து என்னை வணங்குவதால் உன் வாழ்வில் அத்தனையும் சீரும் சிறப்புமாக நான் மாற்றித் தருகிறேன். இது நிதர்சனமான சத்தியமான உண்மை. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் கவலை கொள்ளாதே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.